அனைவருக்கும் வணக்கம். NT real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என் இனிய தமிழர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற இடம் எங்கன்னா, கரெக்டாக மானாம்பிலேருந்து பக்கத்தில் சைட் வருது சார். ஆமாம் சார், பியூர் ரெட் சாயில். ஆமாம் சார், எல்லா மரமும் இதில் வச்சா வரும். எல்லா அதாவது இதில் இது வராதுன்னு இது கிடையாது. மல்பெரி, ஸ்ட்ராபெரி, தென்னை, வாழை, கொய்யா, தேக்கு, சந்தனம், ரோஸ்வுட்டு எல்லாமே இதில் வரும் சார். வளமான மண். ஓகேங்களா? ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Pure red soil. Okay, red சாயில்னு சொல்கிற மணல் கலந்து ரெட் சாயில். ஆமாம் சார், இதில் பாறை கூட இருக்காது அடியில். ஓகேங்களா? பாருங்கள், நெல் பயிர் அளவு ஒரு துண்டு வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது வளர்ச்சியில், பச்சை பச்சேல்னு. ஓகேங்களா? மொத்தம் வந்து 2 ஏக்கரு 22 சென்ட் சார் இது டோட்டல் இடம். பாருங்கள், ஒரு தென்னை மரம் இருக்குது, ஒரு ஷெட்டு இருக்குது, வீடுங்களும் பக்கத்துலேயே தான் சார் இருக்குது. புரியுதுங்களா? வழி மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 மீட்ரு வந்து மண் ரோடு சார். ஆமாம் சார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ப்ராப்பரான ரோடு தான். சென்ட்டு வந்து ஒரு சென்ட்டு 30,000 சார். மொத்தம் 2 ஏக்கர் 32 சென்ட்டு. ஐடியா இருக்கிறவங்க மேலே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்ன பாருங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஃபோக்கஸ் எடுத்துக்கணும், தெரியுதுங்களா? சாயில் நல்ல சாயில் சார். ஆமாம், ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதுதான் கிணறு. சர்வீஸ் இருக்குது, 3 HP மின் இணைப்பு இருக்குது. ஓகேங்களா? கரெக்டாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75 கிலோமீட்டர் வரும் சார். ஓகேங்களா? காஞ்சிபுரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 27 கிலோமீட்டர் வருது. வந்தவாசி 5 கிலோமீட்டர் வருது சார். ஓகேங்களா? காஞ்சிபுரம் மாவட்டம் தான் சார் இந்த இடம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன்.